Grace Tabernacle Apostolic Church. உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். புதன்கிழமை, செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கண்கள் எதை நோக்குகின்றது? இன்றைய தியான வசனம் ரோமர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். தியானம். ஒரு பாடசாலையின் வகுப்பாசிரியர் வகுப்பொன்றிற்கு வர தாமதித்ததனால் மாணவர்களில் சிலர் சில குற்றங்களை செய்துவிட்டார்கள். ஆசிரியர் வகுப்பிற்கு வந்தவுடனே குற்றம் செய்தவர்களில் தந்திரமுள்ளவன் எழுந்து, சார், இந்த பையன் உங்களைப் போல நடித்து உங்களை கேலி செய்து காண்பித்தான். எல்லோரும் சிரித்தார்கள். இவர்களுக்கு தகுந்த பாடம் கற்பிக்க வேண்டும் என்று கூறினான். அதை கேட்ட அந்த ஆசிரியர் கோபமடைந்து அந்த பையனையும் மற்றவர்களையும் அழைத்து அவர்களை விசாரித்து பாடசாலை ஒழுங்கின்படி அவர்களை கண்டித்து தண்டித்தார். குறிப்பிட்ட பையனும் அவனை சேர்ந்தவர்களும் தவறு செய்தது உண்மை. தந்திரமுள்ள குழப்பவாதியாகிய அந்த மாணவன் கூறியதும் உண்மை. ஆனால் அவன் ஏன் எல்லாருக்கும் முந்திக் கொண்டான்? தான் செய்த குற்றத்தை குறித்து ஒருவரும் பேசாத படிக்கும், ஆசிரியருடைய கவனத்தை திருப்பிக் கொள்ளும் படிக்கும் அவன் மற்றவருடைய குற்றங்களை குறித்து மிகவும் கருத்துள்ளவனாக இருந்தான். இன்று குடும்பங்கள், உறவினர், வேலையிடங்கள், சபைகளிலே இப்படியான காரியங்கள் நடைபெறுகின்றதல்லவா? சிலர் தங்களுடையதும் தங்கள் பிள்ளைகளுடையதுமான வாழ்க்கையை சீர்திருத்தி சீர்பொருத்த கொடுக்கும் நேரத்தை விட மற்றவர்களுடைய குற்றங்களை ஆராய்ந்து அறிவதிலும் அந்த குறைகளை சபை சந்தியிலே வெளிக்கொண்டு வருவதிலும் அதிகப்படியான நேரத்தை செலவு செய்கின்றார்கள். ஒருவன் ஏறத்தாழ யாவற்றிலும் நிறைவுள்ளவனாக இருந்தாலும் அந்த நிறைவை கண்டு அவனை பாராட்டாமல் அவன் தன் வாழ்க்கையிலே சந்தித்து வரும் ஒரு சில சவால்களை குறித்தே பேசிக்கொள்வார்கள். சுத்தம் உள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும். அசுத்தம் உள்ளவர்களுக்கும் அவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது. அவர்களுடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாயிருக்கும். கர்த்தருடைய இரக்கம் இவர்கள் வாழ்வில் வெளிப்படாவிட்டால் இவர்களின் முடிவு எப்படியாக இருக்கும் என்பதை நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அறிவார். எனவே நம்மை நாம் ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். அவர் மனம் திரும்புகிற உள்ளத்தை விரும்புகிறார். ஜெபம் செய்வோம். அன்பின் தேவனே, உம்முடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணாமல் நான் குணப்படும்படி நீர் எனக்கு கொடுத்த காலத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ள கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 4ஆம் வசனம் வரை.